கோடாங்கி வந்து புதுசாக வாங்கினேன். ஒரு நண்பர் வந்து இது வந்து மாட்டுத்தோல்னு சொல்லி லேசாக அமுக்குனாரு, டப்புன்னு உடஞ்சி வச்சு. இது வந்து கோடாங்கி மட்டும் மாட்டுத்தோல் கிடையாது, மாட்டோட குடல்ல இருந்து ஜவ்வுன்னு ஒன்று எடுப்பாங்களாம். அந்த ஜவ்வு மூலியமாகத்தான் அந்த கோடாங்கி ஆகப்பட்டு தயார் பண்ணுறாங்க. அவங்க வந்து வாங்கும் பொழுது அந்த நூல்லாம் வந்து டொல டொலன்னு இருக்கும். என்னடா அப்படி டொல டொலன்னு இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம அடித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சத்தமும் வராது. அதாவது அந்த கோடாங்கியோட சவுண்டு வராது. இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த கோடாங்கியை வந்து இந்த மாதிரி கோடாங்கி அடிக்கிறவங்ககிட்ட கொடுத்து அந்த இதை சரி பண்ண சொன்னோம்னா அவங்க வந்து அதை கழட்டி சரி பண்ணி கொடுப்பாங்க. இது உடஞ்சதை வந்து வேறு தோல் மாட்டி நம்மளுக்கு வேறு கயிறு போட்டி வேறு கயிறை போட்டு அந்த கோடாங்கியை வந்து நல்லா அடித்து நல்லா உரி ஏற்றி இவங்க வந்து கோடாங்கி அடிக்கிறவங்க தான் கொடுப்பாங்க. ஆமாம், அவங்ககிட்ட வந்து கொடுத்தோம்னா புதுசாக வாங்கி இவங்கள்ட்ட கொடுத்தோம்னா சாமியை கும்பிட்டு அவங்க குலதெய்வங்களை வணங்கி கருப்பசாமி அந்த பதினெட்டு இருபத்தோரு தெய்வங்கள் அறுபத்தி நாலு பந்தின்னு சொல்லுவாங்க, அதுகெல்லாம் கூப்பிட்டு அழைச்சி அந்த இருபத்தோரு தெய்வங்களை கும்பிட்டு சாமியை கும்பிட்டு அதை சரி பண்ணி இந்த கோடாங்கியை சரி பண்ணி நம்மளுக்கு சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க. அப்புறம்தான் நம்ம வாங்கி அதை அடித்தோம்னா அது வந்து ஒரு லெவலுக்கு வரும். எல்லாத்துலேயும் வந்து ஒரு குருநாதன் சொல்லுவாங்க. நம்மளாக குருநாதராக ஆக முடியாது. ஒரு குருநாதர் வழியில் வந்தால் தான் நம்மளுக்கு அவங்களுடைய அருட்கிரகமும் நம்ம கும்பிட்ட தெய்வமும் ரெண்டும் ஒன்று சேர்ந்தாதான் நம்மளுக்குன்ற ஒரு பவர்ன்றது உண்டாகும். ஆகையினால் அந்த ஐயாட்ட கொடுத்து கோடாங்கி இவர் இவர்கிட்ட ஐயாட்ட கொடுத்து நம்ம சரி பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கோம். அடித்து சாமி கும்பிட்டு தரேன்னு சொன்னார். சரிங்க, அவ்வளோ செலவாகும்டாரு. ஆனால் கம்மியாகத்தான் வாங்கினார். ஒன்று. ரெண்டாவது வந்து இவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது, நாடக நடிகர், நல்ல பிரபலமான நாடக நடிகர். பப்புனா வச்சுருக்காரு, பப்புனா நடிச்சிருக்கிறாரு. பிள்ளைங்கள்லாம் எல்லா பேரும் பெரிய லெவலில் அதிகாரிகளாக இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபில். ஆனால் இவரை வந்து அதிகமாக யாரும் பார்க்குறதில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் இவர் ஐயா. என்கிட்ட சொல்லுவார், அதாவது அவருடைய கஷ்டங்களை சொல்லுவார். இப்போ நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், டவுனுக்குள்ளே இருக்கேன், சா தேட்டர் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னார். தீபாவளி பொங்கல் நல்ல நாட்களில் ட்ரெஸ்ஸு மட்டும் கொடுப்பாங்களாம். அதாவது இவருக்கும் இவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கும் வேட்டியும் சட்டையும் கொடுப்பேன் கொடுப்பாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொன்னார். இவர் வந்து இந்த கோடாங்கி அடித்து தொழில் பார்ப்பார். எங்கே பார்ப்பாருன்னு கேட்டிங்கன்னா, மதுரை ராஜாஜி மருத்துவமனை பெரியாஸ்பத்திரியில் மாத்திரை கொடுக்குற இடத்து பக்கத்தில் இவர் வந்து கோடாங்கி அடித்து அந்த சீட்டுகள்லாம் வச்சுருக்காரு. இதை போட்டு கரெக்டாக சொல்லுவார் பலன். ஆகையினால் இது வந்து தொழில் கடைசி வரைக்கும் வயசானாலும் அந்த குல தொழில் அதை கற்ற தொழிலை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறார் ஐயா. நல்ல மனிதர், ஹெல்ப் பண்ணுவார். ஆமாம், குறியெல்லாம் கரெக்டாக சொல்லுவார். ஆமாம், நல்ல சொல்லுவார். அதனால் அந்த கோடாங்கியை வந்து கட்டிட்டு முடிச்சிட்டாரு. கட்டி முடித்து அது கச்சை, இந்த கச்சையை வாங்கி சரி பண்ணி கட்டி டம் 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 இப்போ தான் அடிச்சு பார்க்குறாரு. ரெண்டு பக்கமும் கரெக்டாக சத்தம் கேட்குதா அப்படின்றத பார்த்து இப்போ பாருங்க, அவங்களோட குலதெய்வம் அந்த தெய்வத்தையெல்லாம் வணங்கி சாமியை கும்பிட்டு.
எந்தனக்கும் மகமாயே.
ஏற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திருசூலே. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திருசூலே. கூற்றினையும் மாற்றிடுவாய் குலதெய்வமாகாளி, குலதெய்வமாகாளி. கருவாகும் உயிர்களுக்கெல்லாம் கருணை மாறி கருமாறே. கசிந்துருகும் மனதினிலே எங்களுக்கு மகமாயே. தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம். கண் கொடுக்கும் கண்ணபுரம், கை கொடுப்பார் அன்னையவள், கை கொடுப்பார் அன்னையவள். சிரிப்பு நில முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வு தரும். சிரிப்பு நில முத்துதிரும் தேவி என்றால் வாழ்வு தரும். நெருப்பாக கொதித்து விடும், நெருப்பாக கொதித்து விடும். கருவாகும் உயிர்களுக்கெல்லாம்.